வணக்கம் நேயர்களே, நம்மளோட S Mart Home Appliances so நேற்றுக்கு போட்ட வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபரில் வந்துட்டு ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் போட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு ஆடி ஆஃபரில் சேம் ஒரு ஸ்பெஷலான ஆஃபரில் இன்றைக்கி நிறைய ப்ராடக்ட், வித்தியாச வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த ப்ராடக்ட்டில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு கீழே இருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ ஃப்ளைல ஐநூறு எம்எல்ல வந்துட்டு ஃப்ளாஸ்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃப்ளாஸ்க் வந்து twenty four hours capacity. But இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷலான ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே வந்து ஒரு லிட்டர் வேணும் அப்படின்னா ஒரு லிட்டரும் அவைலபிள் இருக்குது ஃப்ளாஸ்கில். ஸோ இந்த ஃப்ளாஸ்க் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த புல்லட் மிக்சி வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புல்லட் மிக்சி நம்ம கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குங்க. ஓகேங்களா? ப்ளூ ஃப்ளை பிராண்டில் புல்லட் மிக்சி வித் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நாலு பிளேடு வரும். ஓகேங்களா? இதில் வந்து நாலு பிளேடு வரும். ஸோ இன்னொரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிளண்ட் பண்ணுறதுல பார்த்தீங்க அப்படின்னா டபுள் பிளேடு வரும். ஸோ இதுக்கு ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரில் நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம். இது ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு WhatsApp பண்ணிடுங்க. அடி பாட்டு இது வந்து மூணு லிட்டர், இது வந்து நாலு லிட்டர் கெப்பாசிட்டி. ரெண்டுக்குமே தனித்தனியான லிட்டு வந்துடும். ஓகேங்களா? ரெண்டுக்குமே தனித்தனி லிட் வந்துடும். ஸோ இது வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்பெஷலான ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ ஒரு போட்டோ எடுத்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட வந்து சிஓடி கிடையாது, ஜிபே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான் இருக்கு. அடுத்து ஆரஞ்சில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கொயர் டைப் தவா. ஸோ இந்த தவா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லாஸ்ட் டைம் இறக்கிருந்தோம். நல்லா ஹெவி வெயிட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு ஸ்கொயராகவும் இருக்கும். ஸோ இந்த தவா வந்துட்டு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஸ்பெஷலான ஆஃபரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எனக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா அது ஸ்கொயர் டைப் ஸ்கொயர் டைப் தவாலே கொஞ்சம் ரேட் கம்மியாக வேணும் அப்படின்னா இது வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு அர்னால் பிராண்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை தவாவும் யூஸ் பண்ணுறதுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளைன் தோசை தவா ரவுண்ட் ஷேப் கேட்டிருந்தீங்க. இது நல்லா பெருசாகவே இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து இந்த எட்ஜஸ் வந்து பிளைனாகவே இருக்கும், இந்த எட்ஜஸ்ல ஃபோல்டிங் வராது. ஸோ இந்த தவா ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுல இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா ஆரஞ்சு பிராண்ட்ல ஃபோல்டிங் லைனோட வரும். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இது வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரவுண்ட் ஷேப் தவாவும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸோ அடுத்து வந்து தோசை தவாலேயே வந்து பெரிய தவாவா கம்மி பட்ஜெட்ல கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ இது வந்து நல்ல பெரிய சைஸு. ஓகேங்களா? நல்ல பெரிய சைஸ், உங்களுக்கு ஹேண்டில் பண்ணவும் ரொம்ப சூப்பரா இருக்கும். ப்ளூ ஃப்ளை பிராண்ட்ல கொடுத்துருக்கோம். வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இது நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட இன்னும் கொஞ்சம் வெயிட்டாகவும் வேணும், கொஞ்சம் பெரிய சைஸா வேணும்னா அதை விட இது ரொம்ப பெருசு. ஓகேங்களா? ஸோ இது பாருங்க எவ்வளோ பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு. அதை விட இது பெரிய தோசை தவா. ஸோ இது கொஞ்சம் நல்லா வெயிட்டா இருக்கும். ப்ளூ ஃப்ளை பிராண்ட்ல கொடுத்துருக்கோம். இது வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். தோசை தவா இந்த வீடியோல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்பெஷலான ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வெயிட்டும் திக்னஸுமே நம்ம கிட்ட இருக்கு.
ஸோ அடுத்து வந்து நம்மக்கிட்ட வந்து அதிகமாக கேட்ட ஒரு அழகான ப்ராடக்ட்னா இதுதான். இந்த குட்டி குக்கரு ஹண்டி மாடலு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். ஹண்டி மாடலு. இது ஃபினிஷிங் பாருங்கள், அப்படியே பவுல் மாதிரி வரும். இது வந்து sandwich bottom, stainless steel, silver silver cooker. இது வந்து குழந்தைங்களுக்காக சமைக்கிறதுக்கே நிறைய பேர் கேட்டு வாங்கியிருக்கீங்க. பட் இது ரொம்ப நாளாக எனக்கு ஸ்டாக் கிடைக்காம வந்தது. ஸோ இப்போ கிடைச்சிருக்கு. ப்ளூ ஃப்ளை பிராண்டில் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு ஹண்டி மாடலில் ஒன்றரை லிட்டர் குக்கர் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த குக்கர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். சாண்ட்விச் பாட்டம், மெட்டீரியலும் கொஞ்சம் வந்துட்டு ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? மிக்சி. ஸோ இந்த மிக்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயிரம் வாட்ஸ் ப்ளூ ஃப்ளை. ஓகேங்களா? Thousand watts blue fly mixie வெறும் த்ரீ தௌசண்ட்க்கு ஆடி ஆஃபராக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு மூணு ஜார்ஸ் வந்துடும். ஓகேங்களா? இந்த மூணு ஜார்ஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணு ஜார்ஸ் வந்துடும். வெறும் மூணாயிரம் ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பிஜியான் பிராண்ட்லேயே ஐநூற்றம்பது வாட்ஸ்லையும் நம்ம கிட்ட மிக்சி அவைலபிள் இருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது வந்து ஐநூற்றி ஐம்பது வாட்ஸ் பிஜியான் பிராண்ட். பிராண்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வேரியேஷன் ஆகும் இல்லையா? இது வந்து ஐநூற்றம்பது வாட்ஸ் வந்துட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். பிஜியான்லேயே எழுநூற்றம்பது வாட்ஸும் இருக்கு, ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்து வந்து கடாய் ஐட்டம் கேட்டிருந்தீங்க. கடாய் ஐட்டமில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போடுங்க மேம், கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்க மாதிரி அப்படின்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? ஸோ நம்மக்கிட்ட கடாய் ஐட்டமும் இருக்குது. சாஸ் பேனில் நிறைய வெரைட்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் ஒரு செக்ஷன் தான் நான் காமிக்கிறேன். ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு டிசைனும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகும். கம்பல்சரி நீங்கள் வாங்குற மாதிரியான ப்ரைஸில் தான் நாங்கள் போடுவோம். ஸோ இன்றைக்கி என்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாம் கடாயில். ஸோ இந்த கடாய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ டீப் கடாய் இது. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நல்லா ஹெவி வெயிட்டில் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த கைப்பிடி பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இது வந்து நல்ல டீப்பாக இருக்கும், ஆழ ஆழமாக இருக்கும் உங்களுக்கு. பதினெட்டு ஜிஎம் சொல்லிட்டு இதை சொல்லுவோம். ஸோ இந்த கடாய் வந்து வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஆடி ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆறுநூறு ரூபாய்க்கு ஸ்டீல் கடாய், அதுவும் வெயிட்டாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா பெரிய சைஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எழுநூற்றம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த கடாய் வந்து அவைலபிள் இருக்குது. இது வந்து ஒன்றரை லிட்டர், இது வந்து ரெண்டரை லிட்டர் கெப்பாசிட்டி வரும். ஸோ அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னா மூன்றரை லிட்டர், நாலரை லிட்டர், அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டிலையும் இருக்குது. ஸோ இது இன்னும் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப திக்கு வந்து இப்போ திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா வெயிட்டாக இருக்கும். இது வந்து சைஸ் பதிமூணு, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த சைஸ் நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா இந்த சைஸ் வந்து பதினொன்று, சின்ன சைஸ் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு. ஓகேங்களா? இதை விட பெரிய சைஸ் வேணும்னா பதினாலு சைஸு. ஸோ இது நல்லா பெருசாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி இது. ஸோ இந்த கடாயும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஆயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சில்வர் கடாய் ஹெவி வெயிட்டில் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம எஸ்மார்ட்ல மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காம இதில் எது பிடிச்சிருக்கோ அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு WhatsApp பண்ணிக்கோங்க. இதில் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். அடுத்து வந்து சாஸ் பேன்.
ஓகேங்களா? அதாவது மில்க் சாஸ்பேன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது எனக்கு பால் காய வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக கொஞ்சம் வெயிட்டாக ஹெவியாக இருந்தால் பரவாயில்லையா இருக்கும். ஸோ ஆல்ரெடி இருக்க பாத்திரம் வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பிளைனாக இருக்கிறதுனால பால் கீழே கொட்டிடுது அப்படின்றாங்க. ஸோ அதுக்காகவே இந்த மாதிரி நம்ம வந்துட்டு பார்த்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த சாஸ்பேன் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இதோட ஃபினிஷிங் பாருங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து சைஸ் ஒன்னு. இதுலேயே கொஞ்சம் சைஸ் டூ வேணும் அப்படின்னா சைஸ் டூ நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து நானூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும், வெயிட்டாகவும் இருக்கும். இந்த இடத்துல லப்பர் கொடுத்துருக்கனால நமக்கு கை சூடாது, ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சைஸ் த்ரீ. சைஸ் த்ரீ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மோல்டிங் பேட்டர்ன் ட்ரைப்ளை ஐட்டமில் தான் உங்களுக்கு இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அடுத்து இதுலேயே பெரிய சைஸ் இருக்குது. ஸோ இது வந்து ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இது வந்து சைஸ் ஃபோரு. ஸோ இந்த சார்ஜ் பேனில் ஃபோர் சைஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு WhatsApp பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த நம்ம எஸ்மார்ட்லேயே ஃபஸ்ட் டைம் அனௌன்ஸ் பண்ணுற ஸ்டீல் கேஸ் ஸ்டவ். ஸோ இது வரைக்கும் நம்ம எஸ்மார்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு. நிறைய பேர் ஸ்டீலில் போடுங்க ஸ்டீலில் போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. பட் நாங்கள் வந்துட்டு அது பண்ணதில்லை. ஸோ இப்போ நம்ம ஸ்டீலில் கேஸ் ஸ்டவ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ ஃப்ளை பிராண்டில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டிசைனிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். தேர்ட் பர்னர் ஸ்பேஸும் ரொம்பவே வந்துட்டு உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஜம்போ பர்னர் நம்ம மூணாயிரத்தி முந்நூறு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நம்ம கிட்ட ப்ளூ ஃப்ளைல வித் வாரண்டியோட கேஸ் ஸ்டவ் அவைலபிள் இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான் எடுத்திருக்கோம். ஓகேனா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பி உடனடியாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் இதில் வந்துட்டு இந்த லெக்கு இது எல்லாமே உங்களுக்கு பேக்கிங்கில் வந்துடும். ஓகேங்களா? இந்த லெக்கு இந்த சுவிட்ச் எல்லாமே வந்து டிஸ்மேண்டில் பண்ணி உங்களுக்கு பேக்கிங்கில் வந்துடும். அடுத்து வந்து டூ பர்னர். டூ பர்னர் வந்து சூர்யாவில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், சூர்யா கம்பெனியில். இதோட பேக்கிங்கு, லெக்கு, இந்த ஸ்டாண்டு இது எல்லாமே இந்த மாதிரி அடியில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த அடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஸ்பெஷல் ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதுவும் சேம் ஜம்போ பர்னர் மாடலில் தான் வரும். ஒரு பர்னர் பெருசாக இருக்கும், ஒரு பர்னர் வந்துட்டு நார்மலாக இருக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸோ அடுத்து நான் இன்ட்ரோ பண்ணுற ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் வடிக்கிற பாத்திரம். ஸோ இந்த பாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கேட்டதுனால நான் வந்து இதை சஜஸ்ட் பண்ணுறேன். இப்போ வீட்டில் வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா சாதம் என்ன பண்ணுவோம், வடித்து அது வந்து ரொம்ப தடுமாறும் இல்லையா? ஸோ இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம சாதம் எடுத்து அப்படியே கொட்டிக்கலாம். இப்போ இது வந்து அரை கிலோ கெப்பாசிட்டி இது. இப்போ நான் சாதம் வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சிருக்கோம், இல்லை குக்கர்லேயே வேக வச்சிருக்கோம் அப்படின்னா அதோட ஸ்டார்ச் கஞ்சி தனியாக பிரிக்கணும் அப்படின்னா சாதம் அப்படியே இதில் கொட்டிக்கலாம். ஓகேங்களா? இதில் சாதம் அப்படியே கொட்டிட்டீங்க அப்படின்னா கஞ்சி ஃபுல்லாக ஃபில்டர் ஆகிடும். ஸோ இது வந்து அரை கிலோ கெப்பாசிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ கெப்பாசிட்டிலும் நம்ம கிட்ட வந்து இந்த பாத்திரம் இருக்குது. இது வந்து அறுநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லாருக்குமே வந்துட்டு எதிர்பார்க்கக்கூடிய.
ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கிலோ கெப்பாசிட்டி. ஒன்றரை கிலோ கெப்பாசிட்டி அப்படிங்கும்போது நல்ல அகலமாகவும் இருக்கும் உங்களுக்கு, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி குமிழ் மாதிரி கொடுத்துருக்கனால உங்களுக்கு சாதம் கஞ்சியில் அப்படியே ஸ்டே அப்படியே நிற்காது, ஓகேங்களா? தேங்கி நிற்காது, ஃபுல்லாகவே ஃபுல் ட்ரை வெளியில் வந்துடும். இது வந்து எழுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து ரெண்டு லிட்டர், ஓகேங்களா? ரெண்டு லிட்டர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை ஏதாவது பலகாரம் கூட நம்ம செஞ்சு போடுறோம், முறுக்கு ஏதாவது சுடுறோம், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சாதத்துக்காக மட்டும் இல்லை, இது வந்து மல்டி பர்பஸ் தான். இது வந்து எட்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஸோ இப்போ கொடுத்துருக்க இந்த மாதிரியான ஸ்பெஷலான ஆஃபரில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே கொடுக்க நம்பருக்கு WhatsApp பண்ணிடுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஷீட்டட் ஊத்தாப்பக்கல் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஃபோர் ஷீட்டடு ஊத்தாப்பக்கல் வந்து எழுநூற்றம்பது ரூபாய்க்கு ஆஃபரில் இருக்குது. அடுத்து டுவெல் ஷீட்டடில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பணியாரக்கல் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும், பின்னாடி வந்து மோல்டிங்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்ஸ்டிக் கல். ஸோ இந்த பணியாரக்கல் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பட்டர்ஃப்ளை குக்கர், பட்டர்ஃப்ளை காம்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர், அஞ்சு லிட்டர், ஓகேங்களா? ரெண்டு லிட்டர் இது எல்லாமே வந்து சாண்ட்விச் பாட்டம், ஓகேங்களா? சாண்ட்விச் பாட்டம் நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும், பேன் மாடலு. அதே மாதிரி அஞ்சு லிட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா பேன் மாடல், ஓகேங்களா? ஸோ அஞ்சு லிட்டரும் பேன் மாடல் சாண்ட்விச் பாட்டம், ஓகேங்களா? அஞ்சு லிட்டருக்கு தனி மூடி வந்துடும், ரெண்டு லிட்டருக்கும் மூணு லிட்டருக்கும் தனி மூடி வந்துடும், ஓகேங்களா? ஸோ இது வந்து காமன் லிட்டர், ரெண்டு லிட்டர் மூணு லிட்டருக்கு வந்து காமன் லிட்டர். இதுவும் சாண்ட்விச் பாட்டம். பட்டர்ஃப்ளை இந்த காம்போ மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நடுவில் இந்த காம்போ வந்து நம்ம கிட்ட முடிஞ்சிருந்தது, மறுபடியும் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே ஒரு டென் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? வித் வாரண்டியோட இருக்குது. இது வந்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து ஸோ அடுத்து கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் கேட்டிருந்தீங்க. க்ரீன் ஷெஃப்ல அவைலபிள் இருக்குது. ரெண்டு லிட்டர் மூணு லிட்டருக்கு காமன் லிட்டு, அஞ்சு லிட்டருக்கு செப்பரேட் லிட்டு. இதுவும் சாண்ட்விச் பாட்டம். ஸோ இதுவும் நல்லா வெயிட்டாகவே இருக்கும். ஷிப்பிங் சார்ஜஸ் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும், அது எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். இதுவும் வந்து பேன் மாடல், ஓகேங்களா? Pan model. So sandwich bottom. இந்த காம்போ வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க, ஓகேங்களா? மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாக்கின்ஸில் வந்துட்டு ஸ்பெஷலான ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு லிட்டர் அஞ்சு லிட்டர் வந்து ஹாக்கின்ஸில் வந்து உள்மூடி நிறைய பேர் கேட்டே வாங்குவீங்க. இது வந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். மூணு லிட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே அஞ்சு லிட்டர் பிஜியான் பிஜியான் அஞ்சு லிட்டருமே பார்த்தீங்க அப்படின்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இது பாட் மாடல். பாட் மாடலில் பிஜியான் இது வந்து கேஸ் ஸ்டவ்ல மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பாட் மாடல், மூடி வந்து சில்வர்ல வந்துடும், ஓகேங்களா? டூ பர்னர் பிஜியான்ல ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஓகேங்களா? ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு டூ பர்னர் அவைலபிள் இருக்கு. வந்து வேக்கம் ஃபிளாஸ்க்கு வேக்கம் ஃபிளாஸ்க்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வேக்கம் ஃபிளாஸ்க்கு இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா கப்பு வந்துடும், மூணு கப்பு வந்துடும். ஸோ இந்த மூடியே வந்து உங்களுக்கு கப்பு தான், ஓகேங்களா? வேக்கம் ஃபிளாஸ்க்கு நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்கெட் ஹீட்டர். பக்கெட் ஹீட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்களா? பக்கெட் ஹீட்டர் ஹீட்டரு எழுநூறு ரூபாய்க்கு நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு. அடுத்து பாத்ரூம் ஹீட்டர். பாத்ரூம் ஹீட்டர் பஜாஜ்ல மூணு லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ இந்த பாத்ரூம் ஹீட்டர் தமிழ்நாட்டுக்குள்ள எங்க வாங்குனீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஃபிட்டிங் வந்து ஃப்ரீயா வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இருக்கு.